மூன்று தொகுதிகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று சொல்லத்தக்க வகையில் கட்டியங்கூறுகின்ற கூட்டமாக எழுச்சியோடு கூடியுள்ள அத்தனை உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும், தாய்மார்களுக்கும், இளைஞர்களுக்கும் உங்கள் பாதம் தொட்டு என்னுடைய பணிவான நன்றியை பணிவன்போடு தெரிவித்து, இந்த நிகழ்வுக்கு நம்முடைய தலை தலைமை கழகத்தின் சார்பில் எழுச்சியோடு உரையாற்ற வருகை தந்துள்ள, நீங்கள்லாம் தொலைக்காட்சியில் பார்க்கலாம், நம்முடைய சைதை சாதிக் அவர்கள் அவர் பேசும்போது அத்தனை பேச்சாளர்களுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் அத்தனை கட்சிகளுடைய பேச்சாளர்களுக்கும் நித்த நித்தம் தலைவர் க தளபதி அவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றும் வகையில் தொலைக்காட்சிகளில் விவாதங்களில் பங்கேற்று சிறப்பாக கழகத்தின் கொள்கைகளை எடுத்து வைக்கும் அன்பு தம்பி சைதை சாதிக் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பில், அனைத்து ஒன்றிய மாநகர கழகங்கள் சார்பில், இன்னும் சொல்லப்போனால் பல்லாயிரக்கணக்கான உங்கள் சார்பில் வருக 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 என உங்கள் கரவொலியோடு தம்பி அவர்களை வரவேற்று இந்த நல்ல நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றியுள்ள சைதை சாதிக்கோட பே பேச விட்டோம்னா முக்கால் மணி நேரம் பேசுவார். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க பேச்சாளர் மட்டுமல்ல, பத்தே நாட்களில் முப்பத்தி ஐயாயிரம் உறுப்பினர்களை வடக்கு மாநகரத்தில் சேர்த்து கொடுத்த அருமை அண்ணன் மாநகர செயலாளர், வடக்கு மாநகர செயலாளர் அண்ணன் துணை மேயர் லியாகத் அலி அவர்களை அவர்களே பாராட்டி எல்லாம் கைதட்டலாம். இந்த நல்ல நிகழ்வுக்கு எனக்கு முன்பாக உரையாற்றியுள்ள சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்களே, நம்முடைய இயக்கத்தில் தலைவர் தளபதி அவர்களின் படையில் இணைந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமான் அவர்களே, நம்முடைய அருமை அண்ணன் சந்திரசேகரன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் வீரமணி அவர்களே, மாநகராட்சி உறுப்பினர் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சுப சரவணன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் கே ஆர் என் போஸ் அவர்களே, அண்ணன் அசோக் பாண்டியன் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் மதியழகன் அவர்களே, எஸ் எஸ் கருப்பையா அவர்களே, அக்கா ராஜேஸ்வரி அவர்களே, தம்பி கீரை தமிழ்ராஜா அவர்களே, தொகுதியின் பார்வையாளர்கள் கந்தர்வகோட்டை தொகுதி மணவழகன் வழக்கறிஞர் அவர்களே, நம்முடைய அன்பு தம்பி டாக்டர் குறிஞ்சிவாணன் அவர்களே, எந்த பணியை சொன்னாலும் குறிஞ்சிவாணன்ட்ட சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கலாம், அந்த அளவுக்கு உறுதியாக உழைத்து கொண்டுள்ள அன்பு தம்பி அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். அதை போல இந்த நிகழ்வுக்கு நன்றியுரையாற்ற உள்ள அருமை தம்பி பணியேற்ற அந்த நாளில் சிறப்பாக உறுப்பினர்களை நாற்பத்தி நாலு சதவீதம் இணைத்துள்ள அன்பு தம்பி வே ராஜேஷ் அவர்களை பாராட்டுகிறோம். நம்முடைய மூத்த ஒன்றிய கழக செயலாளர்கள், இப்போ நம்முடைய அமைச்சர் வந்துடுவார், நான் ஒரு பத்து நிமிஷம் வந்து எல்லாத்துக்கும் சால்வை போட போகிறாரு. இருந்தாலும் நானும் பாராட்டணும். இந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கறதுன்னா ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஒரு லட்சம் பேர் சேர்த்துருக்காங்க. இவங்க வாக்களித்தாவே, இவங்க குடும்பம் வாக்களித்தாவே குட்கா பாஸ்கர் டெபாசிட்டே வாங்க முடியாது. அதான் நிலைமை, உண்மையான நிலைமை. இதுக்கு உழைத்துள்ள இதற்கு உழைத்துள்ள விராலிமலை ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமையண்ணன் கே எஸ் சந்திரன் அவர்களை உங்கள் கரவொலியோடு பாராட்டுகிறோம். அதே போல மூப்பிமா சத்தியசீலன் அவர்களை உங்கள் கரவொலியோடு எல்லாம் கைதட்டலாம். நம்ம ஒன்றிய செயலாளர்கள் உழைக்கிறதுக்கு ஊக்கம் கொடுக்கணும். நம்முடைய அருமை தம்பி மேற்கு ஒன்றிய செயலாளர் இளங்குமரன், அதுக்கு பின்னாடி நம்முடைய மத்திய ஒன்றிய செயலாளர் ஐயப்பன், அன்னவாசல் வடக்கு ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார், சிரிச்சுக்கிட்டே உறுப்பினர்லாம் சேர்த்துட்டாரு இருக்காரு. கும்பிடுங்க பாப்பா மக்களை பார்த்தியா, ஆ கைதட்டுங்க. அடுத்து நம்முடைய அண்ணன் ஓஎஸ்வி அவர்கள், அவரும் நல்லா பணியாற்றி இருக்காரு, வாழ்த்துவோம் கைதட்டுகளோடு.
இவங்க சேர்த்திருக்க சதவீதம் மொத்த வாக்காளர்களில் நாற்பத்தி நாலு சதவீதம் திமுகவில் மட்டும் இன்னைக்கு விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் சேர்த்துருக்காங்க. இதற்கு உழைத்த, அவங்களோடு உழைத்த ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாநில கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட அத்தனை கிளைக்கழக நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பிடிஏ பேரூர் செயலாளர்கள் அன்பு தம்பி விஜயகுமார், அவர் முதல்ல சேர்த்தவர், பேரூர் செயலாளர் முதல்ல சேர்த்து சேர்த்ததுக்கு அடையாளமாக அத்தனை பேர்த்தையும் குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போன பேரூர் செயலாளர் அன்பு தம்பி விஜயகுமார் இருக்காரா? எல்லாம் கரவொலியோடு வாழ்த்துவோம். அடுத்து நம்முடைய தம்பி அக்பர் அவர்களின் புதல்வன் அன்னவாசல் ரிசா அவர்கள், சின்ன பையன், அவரும் இந்த பணியை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பாராட்ட சொல்றதுக்கு என்ன காரணம்னா, விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் நாற்பத்தி நாலு சதவீதத்தை சேர்த்துறதுக்காக மட்டும் இல்லை, வர்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த சிங்கம்லாம் சேர்ந்து விஜயபாஸ்கரை வீழ்த்துவதற்கு, குள்ளநரி விஜயபாஸ்கரை வீழ்த்துவதற்கு இந்த சிங்கம்லாம் களங்காண உள்ளார்கள். வாழ்த்தி வழி அனுப்பும் வகையில் எல்லாம் கடைசி வரைக்கும் கைத்தட்டுங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி நம்முடைய மாவட்டத்திலே அதிக சதவீத வாக்காளர்களை சேர்த்த சட்டமன்ற தொகுதி நம்முடைய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட இப்போ இந்த இதில் வந்து பணியாற்றியவர் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் பணியாற்றியவர் நம்முடைய தலைமை க கழக பேச்சாளர் அன்பு தம்பி தமிழினியன், அவரையும் வாழ்த்துவோம். இங்கே முன்னாடி வா தம்பி, ஒரு கும்பிடு போட்டுக்க மக்கள்கிட்ட. நல்ல பேச்சாளர், பேச டைம் இல்லை. அடுத்தபடியாக நம்முடைய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு சதவீதம் திமுகவிலே வாக்காளர்கள் உறுப்பினர்களாக சேர்த்துருக்காங்க.
கிட்டத்தட்ட.
ஐம்பத்தோரு சதவீதம் மொத்த வாக்காளர்களில் ஐம்பத்தோரு சதவீதம் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வாக்கு உறுப்பினர்கள் நம்முடைய இயக்கத்தில் புதிய உறுப்பினர்களாக எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பேர் இணைஞ்சிருக்காங்க. கந்தர்வ கோட்டை தலைவர் தளபதி அவர்களின் கோட்டை, நம்முடைய மாண்புமிகு அண்ணன் சின்னவர் அவர்கள் கோட்டை என்பதை மீண்டும் நிரூபி நிரூபிக்க நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள், மூத்த ஒன்றிய செயலாளர்கள் அண்ணன் மங்களா கோயில் பரமசிவா அவருக்கு அந்த உறுப்பினர் சேர்க்கையும் போது முடியலை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து அதோட அதான் பணியாற்றி அந்த உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்தவர் நம்முடைய அண்ணன் அவர்கள். அண்ணா இருக்காரா? எந்திரிச்சு கும்பிடு போட்டுக்கோங்க, நல்லா வாழ்த்துங்க. அடுத்தபடியாக குணண்டார் கோயில் மத்திய ஒன்றிய செயலாளர் அண்ணன் சேட் அவர்கள் துடிப்பாக வேலை பார்த்தாரு, எல்லாத்தையும் தூங்கவே விடலை, அவரையும் வாழ்த்துவோம். நம்முடைய அன்பு தம்பி சண்முகம் அவர்கள் களத்திலே நின்னாரு, கடுமையாக பணியாற்றி ஒரு வாக்குச்சாவடியில் மட்டும் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வத்தனாக்கோட்டை வாக்குச்சாவடியில் அதிகப்படியான நம்முடைய மாவட்டத்திலே இந்த மூணு சதவீதத்தை எப்படி விட்டாப்புலன்னு தெரியலை. ஒரு வாக்குச்சாவடியில் வத்தனாக்கோட்டை வாக்குச்சாவடியில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தை நம்முடைய கழகத்திற்கு உறுப்பினராக சேர்த்தவர் அநேகமாக ஊரில் இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த மூணு சதவீதம். ஆக ஆக அந்த வத்தனாக்கோட்டை கிளை கழகத்துக்கும் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளருக்கும் தம்பி சண்முகம் அவர்களை கரவொலியோடு வாழ்த்துகிறோம். ஆமாம், அடுத்து நம்முடைய அருமை தம்பி தமிழையா அவர்கள், நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாரியா அவர்களின் புதல்வன், அவரும் இந்த உறுப்பினர் சேர்க்கையில் மிகுந்த ஈடுபாட்டோடு பணியாற்றி அதிக உறுப்பினர்களை சேர்த்துள்ளார். அவருக்கும் கரவொலியோடு எல்லாரும் வாழ்த்துங்க. நம்முடைய முத்துகிருஷ்ணன் அவர் நாற்பது சதவீதத்துக்கு மேலே சேர்க்க முடியாதுன்ட்டார். என்ன காரணம்னு சே கேட்டால், நாங்கள் அதிகமாக சேர்த்தா ஓட்டு போடையில் அந்த ஓட்டு எங்கேன்னு கேட்பீங்க. ரொம்ப புத்திசாலி. இவ்வளோ ஓட்டு உறுப்பினராக சேர்த்துருக்கா, இப்போ நீ ஏன் இவ்வளோ ஓட்டு வாங்கலைன்னு கேட்பீங்க, அதனால இதோட நிப்பாட்டிக்கிறேன்னு ரொம்ப சாமர்த்தியமாக ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தோடு நிப்பாட்டிக்கிட்டாரு. கரவொலியோடு அவரையும் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துகிறோம். அடுத்தபடியாக நம்முடைய அருமை அண்ணன் ஓஎஸ்வி அவர்கள்.
கந்தர்வகோட்டை தொகுதியிலையும் பணியாற்றியுள்ளார். அவரை வாழ்த்துவோம். நம்முடைய குணண்டார் கோயில் கிழக்கு மேற்கு மத்தியம் இது முடிஞ்சிச்சு. பேரூர் கழக செயலாளர்கள் அருமை தம்பி நம்முடைய பேரூராட்சி தலைவர் முருகேசன் அவர்கள் அதிகப்படியான வாக்குகளை சேர்த்துள்ளார். அவரையும் இருக்கிறா வாழ்த்துவோம். நம்முடைய வழக்கறிஞர் அண்ணாதுரை சிறப்பாக பணியாற்றி அதிக உறுப்பினர்களை கீரனூரில் சேர்த்துள்ளார். அவரையும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இவர்களோடு இணைந்து நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம மாப்பிள்ளை சிங்கமுத்தை எழுப்புவேன். கரும்புக்குடி தெற்கு இதில் எப்படி வரும்? கந்தர்வகோட்டை தொகுதி குழப்பாத ஃப்ளோவில் விட்டு போச்சு பாரு. இவர்களோடு இணைந்து நம்முடைய ஐடி விங்கு பார்வையாளர் நம்முடைய தம்பி மாப்பிள்ளை சிங்கமுத்து, அவர் சின்ன கவுண்டரு, ரொம்ப சிறப்பாக நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் எழுப்புவேன். தூங்கினா கூட தூங்கிட்டே பேசுவார். வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இவர்களோடு இணைந்து நம்முடைய தொகுதி பார்வையாளர் மணவாளன் அவர் சிறப்பாக பணியாற்றியிருக்கார். அவரையும் வாழ்த்துவோம். நம்முடைய விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் சிறப்பாக இந்த கூட்டத்துக்கு வரல தஞ்சை துணை மேயர் அருமை சகோதரி டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்கள் விஜயபாஸ்கரை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டேன் என்று உறுதியோடு செயல்பட்டு கொண்டுள்ள அஞ்சுகம் பூபதி அவர்களை நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம், வாழ்த்துகிறோம். அடுத்து புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட நம்ம தொகுதி பெரிய தொகுதி, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. ரெண்டு மாநகர செயலாளரும் அந்த உறுப்பினர் சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கையில் தான் போட்டோம். இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக பணியாற்றி, நம்முடைய அருமை அண்ணன் லியாத் அலி அவர்கள் சிறப்பாக பணியாற்றி, நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி முப்பத்தையாயிரம் வாக்குகள் உறுப்பினராக பாதி மாநகரத்தில் சேர்த்துருக்கார். அது அதை போல் நம்முடைய தம்பி ராஜேஷ் அவர்கள் எத்தனை பெர்சன்டேஜ்ப்பா? நாற்பத்தி நாலு சதவீதம் உறுப்பினர்களை எங்கே இருக்காப்லையா? வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் மு க ராமகிருஷ்ணன் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நம்முடைய புதுக்கோட்டை தொகுதியில் அதிக வாக்காளர்களை உறுப்பினராக சேர்த்துள்ளார். அவரை வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நம்முடைய அண்ணன் பாஞ்சாலன் அவர்கள் முதல்ல ரொம்ப ஸ்பீடு, கடைசியாக தொய்வு இல்லைன்னா ராமகிருஷ்ணனை மிஞ்சிருப்பார். எத்தனை? நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு தொய்வு விட்டார். அதுக்கப்புறம் நம்ம தம்பி இளைஞர் அணியில இருந்து வந்தவர் நம்ம சாமிநாதன், அவரும் சிறப்பாக பணியாற்றி எத்தனை பெர்சன்டேஜ்ப்பா? ஐம்பது சதவீதம் வாக்காளர்களை சேர்த்துள்ளார். நன்றி, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். பேரூர் கழகம் இல்லை. ஆக ஒட்டுமொத்தமாக மூணு லட்சத்தி எவ்வளோப்பா வாக்காளர்கள் நம்ம புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மட்டும் தம்பி முரளி அவர் வழிகாட்டுதலோடு, தம்பி முரளி வாங்க, ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு வாக்காளர்களை இணைத்துள்ள அத்தனை ஒன்றிய மாவட்ட இதில் அண்ணன் கவிதை அவர்கள் சொல்லியாகணும், சொல்லலைன்னா நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க மாட்டோம். இந்த மாநகரத்தில் வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக பணியா பணியாற்ற வைத்தவர் அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள். அவர் இல்லை, அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இன்னைக்கு தஞ்சாவூர் பொதுக்கூட்டம் தொகுதி ப கார்த்திகேயன் வேலுச்சாமி அனைவரையும் அவரையும் பாராட்டுகிறோம். வட்டக்கழக செயலாளர்கள் முத கொஞ்சம் சுணக்கம், ஆனால் களத்துக்கு போயிட்டோம்னா எங்களை மிஞ்சுறதுக்கு எவனாலையும் முடியாதுங்கிறத நாற்பத்தி ரெண்டு வட்டக்கழக செயலாளர்களும் நிரூபித்துள்ளார்கள். நிச்சயம் மீண்டும் புதுக்கோட்டை, மீண்டும் இல்லை, எப்போ தேர்தல் வந்தாலும் புதுக்கோட்டை தலைவர் தளபதியின் கோட்டை என்பதை நிரூபிக்க உள்ள அத்தனை வட்டக்கழக செயலாளர்கள் ஒன்று முதல் நாற்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர்கள் தயவு செஞ்சு என்ன எந்திரிச்சு நின்னுங்க. மேடையில் இடம் இல்லை, வட்ட செயலாளர்கள் வந்தவங்கெல்லாம் நின்னுங்க. எல்லாம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கிற வகையில் கரவொலி கடைசி வரைக்கும் எழுப்பலாம். இவ்வளோதான் என்னோட பேச்சு. எனவே இதற்கு உழைத்துள்ள இந்த வட்ட செயலாளர்கள், மாநகர, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், மாநில நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், P L A two, P L A, P L C உள்ளிட்ட அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை, வணக்கத்தை, பாராட்டது. நம்முடைய மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஐடி விங்கி ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் அவர் பாஞ்சாலம் ஒடியாடுறாருன்னா அங்கே சேர்த்தது ராஜாராம சொல்லல.
அதுக்கு எங்களுக்கு மனசில் எப்போதுமே இதயத்தில் உழைக்கிறவனை கண்டிப்பாக கைவிடவே மாட்டோம். ஞாபகத்தில் வச்சுக்குவோம், வாய்ப்பு வரையில் பயன்படுத்திக்குவோம். ஆக அத்தனை கிட்டத்தட்ட மூணு மூணே கால் லட்சம் வாக்காளர்களை, மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்காளர்களை மூணு தொகுதியில் இணைத்துள்ள அத்தனை பேருக்கும் உங்கள் கரவொலியோடு எல்லாம் கைதட்டலாம். அனைவருக்கும் நன்றியையும் பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே எத்தனையோ சாதனைகள் நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சியில் செய்துள்ளோம். நம்ம சொல்லிகிட்டே போகலாம், பட்டியலிட்டு போனால் நம்ம அமைச்சர் வந்து பேசணும். எனவே நம்முடைய புதுக்கோட்டையில் மட்டும் நம்ம ஜிஹெச், பழைய ஜிஹெச் அரசாங்க மருத்துவமனை, ஹெல்த் மினிஸ்டராக இருந்த விஜயபாஸ்கர் அந்த ஜிஹெச்சை எடுத்தார். நம்முடைய தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கையில் அந்த அந்த ஜிஹெச்சுக்கு உள்ளே போய் பார்த்தார். பார்க்கையில் நாங்கள்லாம் சொன்னோம், நம்ம ஆட்சி வந்தோடனே கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் நகரத்தில் உள்ளவங்க அங்கே போக முடியாது, இங்கேயே அது இருக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த கோரிக்கையை ஏற்று நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் நாங்கள் சொன்ன இருபத்தி நாலு மணி நேரத்தில் உத்தரவிட்டு இப்போ அந்த பழைய ஜிஹெச் அதே இடத்தில் இயங்க செய்த ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான முதலமைச்சரின் ஆட்சி. அதே மாதிரி மன்னர் ஆண்ட இந்த பூமியை நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைன்னா கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும் இந்த புண்ணிய பூமிக்கு புதுக்கோட்டையை மாநகராட்சியாக ஆக்கி ஆக்கி தந்த ஆட்சி நம்முடைய ஆட்சி. இன்னைக்கு எத்தனையோ மாநகராட்சிகள் இருந்தாலும் புதுக்கோட்டைக்கு அந்த மாநகராட்சி கிடைச்சது மன்னராண்ட பூமிக்கு கிடைத்த மகுடம் என்பதை நாமெல்லாம் நன்றியோடு எல்லாம் கரவொலியை எழுப்பி முதலமைச்சருக்கும் நகராட்சி அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ திட்டங்கள் இப்போ மாநகராட்சி சேர்த்துட்டீங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு போச்சுன்னு சொன்னாங்க, போகலை. இப்போ உத்தரவிட்டு இந்த எட்டு பஞ்சாயத்துகள்லையும் மீண்டும் நூறு நாள் வேலை வாய்ப்பு தொடங்கப்பட்டுள்ளது என்பதை நம்முடைய மகிழ்ச்சியான செய்தியாக முதலமைச்சருக்கு கரவொலியோடு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். இன்னும் எத்தனையோ நம்ம முன்னோடிகள்லாம் சொன்னது போல் காலேஜ் வந்தது நம்ம தான் கொண்டு வந்தோம். கேகேசி காலேஜு, மெடிக்கல் காலேஜுக்கும் நம்ம தான் தலைவர் கலைஞர் தான் ஜிஓ போட்டார். அடிக்கல் நாட்டினது நம்முடைய தலைவர் தளபதி. என்ன திட்டங்கள்லாம் வந்துச்சோ அந்த திட்டங்கள்லாம் நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சியில் தான் வந்துச்சு. பத்து ஆண்டுகளாக இந்த மண்ணில் அமைச்சராக வலம் வந்த விஜயபாஸ்கர் இதே மேடைக்கு வாங்க, நாளைக்கு வச்சுக்குவோம் விவாதத்தை. நீங்கள் சொன்ன நீங்கள் செஞ்ச திட்டங்கள் எல்லாம் சொல்லுங்க, நாங்கள் எங்கள் ஆட்சியில் செஞ்ச திட்டங்கள்லாம் சொல்கிறோம். ஒரு திட்டம் அதிகமாக நீங்கள் கொடுத்துருந்தா நாங்கள் அரசியலை விட்டே போயிடுறோம். விவாதத்துக்கு நாங்கள் ரெடி. விஜயபாஸ்கர் ரெடியா? சொல்ல முடியுமா உன்னால? நீ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ப? ஆக செய்யாத அனைத்து திட்டங்களையும் கொடுத்த முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிய முதலமைச்சர் நம்முடைய தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு மனிதன் என்பதை இங்கே நாமெல்லாம் உணர வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்னும் தமிழ்நாட்டுக்கு அவர் செய்யாத திட்டங்களே இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டு பெ- இது பெண்களுக்கான ஆட்சி. தமிழ்நாட்டு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட முப்பது மாசத்துக்கு மேலே கொடுத்த முதலமைச்சர் கொடுக்க முடியாதுன்னாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே நிப்பாட்டிடுவாங்கன்னாங்க. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, இன்னும் எத்தனை ஆண்டுகள் போனாலும் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் மகளிர் உரிமை தொ- தொகை திட்டம் ஏத்தலாமே ஒழிய யாரும் எடுக்கவே முடியாத அந்த திட்டம் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி. பெண்கள்லாம் கைதட்டலாம். நம்முடைய இலவச பயணம், உரிமை பயணம், விடியல் பயணம். இன்னைக்கு பெண்கள்லாம் காலையில் கிளம்பி சாப்பாட்டை கட்டிக்கிட்டு போய் அயலூர் போய் வேடச்சந்தூர் போய் பழனிக்கு போயிட்டு திரும்ப அப்படியே வந்துடலாம். போயிட்டு இருக்கோமா இல்லையா? யாரு கொடுத்த திட்டம்? கைது சில போகாதவங்களே இருக்க முடியாது. கை தூக்குங்க எல்லா பெண்களும். போன பெண்கள்லாம் கை தூக்குங்கம்மா, எல்லாம் போயிருப்பீங்க. ஆக இந்த விடியல் திட்ட பயணத்தை கொடுத்தவர். இப்படி எண்ணற்ற திட்டம், நான் முதல்வன் திட்டம், நம்முடைய ப ப- ப- பசங்களுக்கு காலை உணவு திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு புதுக்கோட்டை மக்கள் என்றைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதியில் இப்போ அஞ்சு தொகுதி இருக்கும், நிச்சயம் விராலிமலையும் சேர்த்து ஆறு தொகுதிகளையும் வெற்றி பெறுவோம். நிச்சயம் அதற்கு உழைப்போம் உழைப்போம் என்ற உறுதியோடு இந்த மண்ணை, இந்த மொழியை, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கு தலைவர் தளபதி இருக்கிறார். அவர் வழியில் நம்முடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி தலைமையில் உறுதியாக பயணிப்போம். நிச்சயம் வெற்றி பெறுவோம். தந்த வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய சிறப்பு பேச்சாளர் நம்முடைய அருமை அண்ணன் அருமை தம்பி சைதை சாதிக் அவர்கள், நம்முடைய அமைச்சர், இன்னும் பத்து நிமிடங்களில் வந்துடுவார்.